எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கேட்டது கிடைக்கும், கிடைக்கத்தான் வேண்டும். இதுதான் பிரபஞ்ச நியதி, பிரபஞ்ச கட்டாயம், பிரபஞ்ச சட்டம். அதாவது கேட்டால் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் கேட்க வேண்டிய விதம்னு ஒன்று இருக்குங்க. அதை பிறகு பார்க்கலாம். முதல்ல ஒரு இயற்கை சட்டம் ஒன்று, அது உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது சொல்கிறேன் பார்த்துக்குங்க. அண்டமாக உள்ள கணக்கு பகவான் பிண்டமாக உள்ள மனிதன் கேட்டால் அவர் கொடுக்கத்தான் வேண்டும். இன்னும் டீப்பாக சொல்ல போகணும்னா பிண்டம்ங்கிறது என்னங்க? அது வந்து பின்னம், அதாவது பின்னமாக உள்ள மனிதன். இன்னும் சொல்ல போனால் அதை பிண்டம்னு கூட சொல்லுவாங்க. பின்னத்தை வந்து பிண்டம்னு சொல்லுவாங்க. பிண்டம் கேட்டால் அண்டம் கொடுக்கணுங்க. அண்டம்ங்கிறது யாரு? எல்லாம் வல்ல நமது கணக்கு பகவான். பிண்டம் கேட்டால் அண்டம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் கேட்க வேண்டிய முறை என்று ஒன்று இருக்கின்றது. அது எப்படின்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தொடரில் கூட சொல்லியிருக்கேங்க. இதை வந்து நம்ம கணக்கு பகவான் அழகான பேச்சு மொழியில அவர் அப்பப்ப அவர் இயற்கையோட இயற்கையா இணைந்து அவர் பேச்சோட பேச்சா அதை ஒரு பொக்கிஷமாக கொடுத்துருக்காருங்க. அதெல்லாம் நினைக்க நினைக்க நாம் இன்பத்தின் உச்சிக்கே போகிறவங்க. இன்னொன்று நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிறப்ப அது வந்து திருப்பி திருப்பி சொல்றது ஒரு முக்கியமான பிரார்த்தனைங்க. கணக்கு பகவான்கிட்ட நம்ம கோரிக்கையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? உங்கள் கோரிக்கையெல்லாம் எழுதி வச்சு அதை ஒன்பது முறை ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? அதை நீங்கள் வந்து சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அதாவது ரிப்பீட் பண்ணுறது, திருப்பி திருப்பி சொல்லுவது என்பது அது ஒரு கற்பனையாக இருந்தாலும் கூட அந்த கற்பனை அந்த திருப்பி திருப்பி சொல்கிறப்ப அது நமது ஆழ் மனத்தோட கலந்து அந்த ஆழ் மனத்துக்கும் கணக்கு பகவானுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. அதாவது நமது பிண்டம் என்ற ஆழ் மனத்துடன் அண்டம் என்ற, அதாவது பிரபஞ்சம் என்ற கணக்கு பகவானுக்கு சம்பந்தம் இருக்குங்க. நீங்க வந்து ஒரு கோரிக்கையை திருப்பி திருப்பி சொல்றப்ப அது உங்களை அறியாம ஆழ்மனத்துல பதிஞ்சு அந்த ஆழ்மனத்துக்கும் கணக்கு பகவானுக்கும் உள்ள டைரக்ட் கனெக்ஷன் எப்பயுமே இருக்குங்க. நீங்க உங்க வெளிமனத்துல தான் வந்து நமக்கும் கணக்கு பகவானுக்கும் உள்ள கனெக்ஷன் வந்து கம்மியா இருக்கு. நீங்க வெளிமனத்திலேருந்து இந்த ரிப்பீட் பண்ணி பிரார்த்தனையை திருப்பி திருப்பி சொல்லி உள்மனத்துக்கு ஆழ்மனம்னு ஒன்று இருக்குங்க. அதை நீங்க வந்து ஆழ்மனம்னா என்ன என்னன்ட்டு நீங்க வந்து சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களை மறந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க பிரார்த்தனையில அந்த ரிப்பீட் பண்றப்ப நீங்க ஆழ்மனத்துக்கு போயிருவீங்க. ஒரு ஒன்பது முறை சொல்றப்ப ஒரு நாலாவது முறையிலேயே நீங்க ஆழ்மனத்துக்கு போயிருவீங்க. அப்ப அந்த நாலாவது ரிப்பீட் பண்றதுலயே உங்களுக்கும் நமது எல்லாம் வல்ல கணக்கு பகவானுக்கும் அந்த பிரபஞ்ச சக்திக்கும் கனெக்ஷன் ஏற்பட்டு போயிருங்க. அப்ப இந்த பிண்டமாக உள்ள நம்ம கேட்டா அந்த அண்டமாக உள்ள கணக்கு பகவான் கொடுத்து தாங்க ஆகணும். நான் உங்களுக்கு இதை பற்றி விளக்கமா சொல்றேங்க. அவரோட அந்த அந்த அருமையான வசனங்களையும் சொல்றேங்க. நீங்க எல்லோரும் இதை பார்க்குறவங்க எல்லோரும் உங்கள்கிட்ட நான் வந்து ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச வரையிலையும் நீங்கள் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அது உலக சமுதாயத்திற்கும் உலக மக்களுக்கும் ஒரு பெரிய நன்மை பயக்கும். அதனால நீங்கள் முடிஞ்ச வரையிலையும் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. பாருங்க, எல்லாம் வல்ல கணக்கு பகவான் அவ்வப்பொழுது வாழ்க்கையின் உண்மைகளை அள்ளி வீசுறாரு பாருங்க. நம்ம ஞான வள்ளல் சொல்றாரு பாருங்க. சாமி மருந்தொன்னு இருக்கு சாமி, அது அருந்துற மருந்து இல்லை சாமி, உனக்குள்ள பொருந்துற மருந்து சாமி. பிரம்மத்துல முழிச்சு இந்த பிரம்ம கணக்கனை நினைச்சு இந்த பிரம்மனை உனக்குள்ள பொறுத்து சாமி, பொக்கிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறாருங்க. மணிக்குள்ள ஏதோ ஒரு டயத்துல உங்களால முடிஞ்சா நாலு மணி, முடியலன்னா அஞ்சு மணி, இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சரை மணி, அஞ்சரை மணி அஞ்சே முக்காலுக்காவது எந்திரிச்சு அந்த சின்ன சின்ன இயற்கை கடனை முடிச்சுட்டு, அதாவது என்ன சின்ன சின்ன இயற்கை கடன்னா என்ன, அதாவது உபத்திரவம் உறுத்தாது சாமி, உனக்கு அருளும் பொருளும் ஆயுளும் அடுக்கடுக்கா கொடுப்பேன் சாமி அப்படிங்கிறாருங்க. எவ்வளவு அழகான வாக்கியங்கள் பாருங்க. அந்த விடிகாலம்புற மூணு டு ஆறத்தாங்க அவர் சொல்றாரு கருக்கல்ல அப்படிங்கிறாருங்க. இதை நம்ம உணர்ந்துக்கணுங்க. அப்படி முடியவே இல்லாத பட்சத்தில் நீங்க மற்ற நேரங்கள்லையும் பிரார்த்தனை பண்ணுங்க, அது தப்பு இல்லை, அதுவும் பலிக்கும். ஆனா இதுல உள்ள விஷயங்கள்லாம் நீங்க கவனிச்சிங்களா? அதனால எல்லாம் வல்ல கணக்கு பகவான்கிட்ட நம்ம கடைபிடிக்க வேண்டியது கொஞ்சம் பொறுமைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்முடைய பழைய சமாச்சாரம்னு ஒன்று இருக்குங்க. அந்த பழைய சமாச்சாரத்துல அது வந்து ஒரு பெரிய மூட்டையா கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பழைய சமாச்சாரம்ங்கிறது ஒரு பெரிய மூட்டைங்க. அந்த மூட்டையில ரெண்டு விதமான பொருட்கள் இருக்குங்க. ஒன்று பாவம், இன்னொன்னு புண்ணியம். புரியுதா? இப்ப பெரும்பாலும் வந்து நமக்கெல்லாம் வந்து இந்த பாவம் தாங்க அந்த மூட்டையில வந்து அதிகமா அடங்கியிருக்குங்க. புண்ணியம் இருக்கு, அது கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. அப்ப அந்த பாவத்தை வந்து அவர் கம்மி பண்றாருங்க. அந்த பாவ மூட்டையை அவர் கம்மி பண்றாருங்க. அதனாலதாங்க எல்லாம் வல்ல அந்த பழனிச்சாமி பகவான் தன்னுடைய பழனிச்சாமி என்கிற பெயரை மறைத்து கொண்டு மூட்டை சுவாமி என்ற பெயரை தானே தனக்குத்தானே உருவாக்கி இந்த பிரபஞ்சத்தில் உலாவினார், உலாவிக் கொண்டிருக்கின்றார். நமக்கு அற்புதங்களையும் அருளையும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். புரியுதா? அதனால சில பேருக்கு கொஞ்சம் நாள் ஆகுங்க, சில பேருக்கு உடனே பழிச்சிரும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு அதை வந்து கணக்கு பகவான் சரி பண்ணி கொடுப்பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து நம்முடைய பழைய சமாச்சாரத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியிருக்குங்க. புரியுதா? அந்த பழைய சமாச்சாரப்படி நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த விஷயங்களை அவர் கொஞ்சம் கூடுதலான நாட்களாக இருந்தால் அவர் என்ன பண்றாரு, நாலில் மூணு பகுதி நமக்கு அவர் மேலே உள்ள பக்தினால நாலுக்கு நாலில் மூணு பகுதி நாட்கள் கம்மி பண்ணி அந்த ஒரு பகுதி நாட்களில் அவர் பழிக்க வைக்கிறாருங்க. ஆனால் அது வரலையும் நமக்கு பொறுமை வேணும் இல்லையா? அதுக்கு தாங்க கணக்கு பகவான் சொல்றாரு, சாமி பொறுமையா வாழ கத்துக்க சாமி, பொக்கிஷம் வரும். சகிச்சு வாழ கத்துக்க சாமி, சந்தோஷம் வரும். எனக்காக வாழ கத்துக்க சாமி, எல்லாமே வரும் அப்படிங்கிறாருங்க. இந்த வாக்கியத்தில் உள்ள உள்ளார்ந்த அர்த்தங்களை கவனிச்சிங்களா? அதனால நம்ம அந்த கணக்கு பகவானை நினைச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு, நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி ரிப்பீட் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய நாம ஜபத்தையும் செய்தோம் என்றால் அந்த நாம ஜபமானது அதை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்குங்க. நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அவர் செவிமடுத்தாலும் கூட அந்த பிரார்த்தனை என்ற ஒரு பிரபஞ்ச கோரிக்கை முடிந்தவுடன் நம்ம அந்த அவர் அவரோட பேரை நம்ம எப்படி சொல்லி கூப்பிடுறோமோ அதை நாம ஜபமும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பண்றப்ப அது வந்து இன்னும் அந்த பூஸ்டர் இன்னொரு பூஸ்டரா ஒர்க் அவுட் ஆகுதுங்க. புரியுதா? அதனால இப்போ வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனைங்க. புரியுதா? மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ள, விடிகாலம்புற மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ள பண்ற அந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை அது ஒண்ணுங்க. ரெண்டாவது அந்த பிரார்த்தனை முடிஞ்ச உடனே நாம ஜபமுங்க. இந்த இரண்டும் சேர்ந்து கணக்கன்பட்டியார் மூலமாக நமது வாழ்க்கை வெற்றியின் சிகரத்தை எட்டும். இதில் சிறிது மையம் இல்லை. மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.